Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள லூரே அருங்காட்சியகத்தில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவத்தை அடுத்து அங்கு பாதுகாப்பை பலப்படுத்த 100 கேமராக்களை பொருத்த முடிவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பில் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியதை அடுத்து இம்முடிவு எடுத்துள்ளதாக லூரே அருங்காட்சியக பணிப்பாளர் லோரன்ஸ் டெஸ்கார்ஸ் தெரிவித்துள்ளார். இதேவேளை கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள் இன்னும் மீட்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் நடைபெறும் போருக்கான தீர்வில் உக்ரைனியர்கள் மற்றும் ஐரோப்பியர்கள் நேரடியாக பங்கேற்க வேண்டும் என்று ஐரோப்பிய வெளிவிவகார அமைச்சர்கள் வலியுறுத்தியுள்ளனர். போரை நிறுத்தும் நோக்கில் உக்ரைன் தனது நிலப்பகுதிகளையும் ஆயுதங்களின் ஒரு பகுதியையும் கைவிட்டு இராணுவத்தின் அளவை குறைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகம் பரிசீலித்து வருவதாக தகவல் கசிந்துள்ளது. இந்த தகவல் வெளிவந்துள்ள சூழலில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார தலைவர்கள் தங்களது எதிர்ப்பை தெளிவாக முன்வைத்துள்ளனர். நாங்கள் எப்போதும் நிலைத்த அமைதிக்கும் நியாயமான தீர்வுக்கும் ஆதரவாக உள்ளோம். ஆனால் எந்த திட்டம் உருவாக்கப்பட்டாலும் அதில் உக்ரைனும் ஐரோப்பாவும் இடம்பெற வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றிய வெளிவிவகார கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்கா முன்வைக்கும் எந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஏற்க வேண்டும் என அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள ரசாயன தொழிற்சாலை ஒன்றில் கொள்கலன் வெடித்ததில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். 15 பேரின் சடலங்களை கைப்பற்றிய அவர்கள் படுகாயமடைந்த 7 பேரை மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். தென்னாப்பிரிக்காவில் இடம்பெறவுள்ள G20 உச்சி மாநாட்டில் அமெரிக்கா பங்கேற்கவில்லை என வெள்ளை மாளிகை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவின் ஜோகனஸ்பர்கில் நேற்று முதல் 23ஆம் தேதி வரை G20 நாட்டு தலைவர்கள் பங்கேற்கும் உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டை புறக்கணிப்பதாக அமெரிக்கா உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. ரஷ்யாவில் 8 விமான நிலையங்களின் செயற்பாடுகள் நேற்று இடைநிறுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதல்கள் காரணமாக மேற்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ரஷ்யாவின் 5 பிராந்தியங்கள், கிரீமியா மற்றும் கருங்கடல் ஆகிய பகுதிகள் மீது 33 உக்ரைனிய ட்ரோன்கள் ஏவப்பட்டதாகவும் அவை வெற்றிகரமாக இடைமறிக்கப்பட்டதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தில் அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற உக்ரைன் தயாராக இருப்பதாக விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அறிவித்த சில மணி நேரங்களில் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயில் நடைபெற்று வரும் விமான கண்காட்சியில் இந்திய விமானப்படையின் தேஜஸ் விமானம் நேற்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. துபாயில் இந்திய விமானப்படையின் விமான கண்காட்சி கடந்த நவம்பர் 17ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. கண்காட்சியின் இறுதி நாளான நேற்று கண்காட்சியின் போது சாகசத்தில் ஈடுபட்ட இந்தியாவின் தேஜஸ் விமானம் கீழே விழுந்து நொறுங்கி பின்னர் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்திய விமானப்படை இந்த விபத்தை உறுதி செய்துள்ளது. விமானத்தை இயக்கிய விமானி உயிரிழந்ததாகவும் தகவல் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணத்தை அறிய விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து 1000 வீரர்களின் உடல்களை பெற்றதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இது போரில் ஈடுபட்டுள்ள இரு தரப்பினருக்கும் இடையிலான சமீபத்திய பரிமாற்றமாகும். இந்நிலையில் புலனாய்வாளர்களும் நிபுணர்களும் விரைவில் அனைத்து பரிசோதனைகளையும் மேற்கொண்டு உடல்களை அடையாளம் காண்பார்கள் என்று உக்ரைன் தெரிவித்துள்ளது. 30 ரஷ்ய வீரர்களுக்கு ஈடாக 1000 உக்ரைனிய வீரர்களின் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டதாக ரஷ்ய அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கம்போடியாவில் இரவு நேர பேருந்து ஒன்று நேற்று பாலத்தில் மோதி ஆற்றில் விழுந்ததில் 16 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். 37 பேருடன் ஓடிர் மிஞ்சேயில் இருந்து புனோம் பென்னுக்கு சென்று கொண்டிருந்த பேருந்து ஹம்பாங் தோமில் உள்ள கால்வாயில் மோதியது. குறித்த பேருந்தின் ஓட்டுநர் வாகனம் ஓட்டும் போது மயக்கமடைந்துள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. வியட்நாமில் மழை வெள்ளத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 52,000 வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு வெள்ளத்தில் மூழ்கிய வீடுகளில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பணிகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து 62,000 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். பல வீதிகளில் ஏற்பட்ட மண் சரிவுகளால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதோடு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மக்கள் கடும் சிரமம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு லெபனான் நகரமான சிடோனுக்கு அருகிலுள்ள ஜன் அல் கில்வே அகதிகள் முகாமின் மீது இஸ்ரேல் சமீபத்தில் நடத்திய கொடிய தாக்குதலை ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாயி கடுமையாக கண்டித்துள்ளார்.
ஏமனின் வடக்கெல்லையான சாதா பிரதேசத்தில் 3 நாட்களாக மோதல்கள் தீவிரமடைந்து வருகின்றன. ஏமன் ஹவுதி இராணுவத்தினரும் பழங்குடி மக்களும் சவுதி அரேபிய படைகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி 2 எல்லை பிரதேசங்களை கைப்பற்றியுள்ளனர். அடுத்த கட்ட போருக்கு பழங்குடிகள் அவசர அவசரமாக அணிதிரட்டல்களை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் ஏமன் ஹவுதிக்கும் சவுதி அரேபியா இராணுவத்துக்கும் இடையில் பதற்ற நிலை உருவாகியுள்ளது. இந்தியாவின் அண்டை நாடான வங்களாதேசத்தில் நேற்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. காலை 10:38 மணிக்கு அந்நாட்டின் தலைநகர் டாக்காவை மையமாக கொண்டு குறித்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 5.7 பதிவான இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்தன. இதனால் மக்கள் வீடுகள், அலுவலகங்களை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். இந்நிலையில் இந்த நிலநடுக்கத்தில் சிக்கி 4 பேர் உயிரிழந்தனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசாவின் கான்யூனிஸ் நகரில் இஸ்ரேல் ராணுவம் மீண்டும் வியாழக்கிழமை அதிகாலை தாக்குதல் நடத்தியதில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். அதற்கு முன்னதாகவும் காசா சிட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. கான்யூனிஸ் நகரில் தங்கள் வீரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கு பதிலடியாக குறித்த தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. எனினும் இஸ்ரேல் வீரர்களை நோக்கி தங்கள் துப்பாக்கியால் சுடவில்லை என்று ஹமாஸ் படையினர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இத்துடன் காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் கடந்த 24 மணி நேரமாக நடத்திய தாக்குதலில் 32 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் 12 பேர் சிறுவர்கள் என்றும் 8 பேர் பெண்கள் என்றும் கூறப்படுகின்றது. ஈரான் தனது ICBM ஏவுகணையை வெளியிட்டுள்ளது. இது மின்னல் வேகத்தில் 10,000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய வல்லமை கொண்டது என்றும் கூறப்படுகின்றது. அத்துடன் இந்த ஏவுகணையானது அமெரிக்க நகரங்களை தாக்கும் வல்லமை திறன் கொண்டதாகவும் அமைகின்றது. ஈரான் தனது மிகவும் ஆபத்தான ட்ரோன் ஷாகித் 136ஐயும் மிகவும் ஆபத்தானதாக தரம் உயர்த்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இது மேற்கத்திய நாடுகளுக்கு ஈரானின் அதிதீவிர பயத்தை காட்டும் ஒரு எச்சரிக்கையாக உள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.